வணக்கம். இன்று நாம் தமிழ் மரபின் அற்புதமான செல்வம் திருக்குறள் பற்றி பேசப் போகிறோம். உலக நெறிகளுக்கு வழிகாட்டிய இந்த குறள்களில் காலத்தைக் கடந்த ஞானம் ஒளிந்திருக்கிறது. வாங்க, இந்த புனிதமான பயணத்தை தொடங்கலாம்.
இந்த கால வெள்ளம் ஓடிக்கொண்டே இருக்குது இல்லையா? இதுல நம்ம வாழ்க்கை கரைஞ்சிக்கிட்டே போகுது. இதுல எதுங்க நிலையானது?
அது ஒரு ஆழமான கேள்வி. நிலையானதுன்னு எதை சொல்றதுங்கிறது முக்கியம்.
சரி, அப்போ அமைதி, ஒரு மன நிறைவு, அதோட சேர்ந்து ஒரு நீண்ட ஆயுள். இத அடையறதுக்கு ஒரு ரகசியம் இருக்குமா? எங்க தேடுறது அத?
நிச்சயமா அதுக்கு வழி இருக்குன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க.
அப்படியா? இன்னைக்கு நாம அப்படி ஒரு விஷயத்தை தான் ஆழமா பார்க்க போறோம். தமிழ் மறையாம் திருக்குறள்ல இருந்து ஒரு வாழ்வியல் பார்வை.
ஆமா, இது நீண்ட அர்த்தமுள்ள வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு திறவுகோல்னே சொல்லலாம்.
இது திருக்குறளோட மூன்றாவது அதிகாரம், நீத்தார் பெருமை. அதுல வர்ற மூன்றாவது குறள். சரிதானே?
மிகச்சரி. பழங்காலத்து ஞானம்னாலும் இன்னைக்கும் அது ரொம்ப பொருந்தி போகுது.
அந்த காலத்து ஞானம் இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை சிக்கல்களுக்கு, குறிப்பா நீண்ட ஆயுளுக்கும் மன அமைதிக்கும் வழி சொல்லுமா? இததான் இப்ப நம்ம கேள்வி. வாங்க, இத கொஞ்சம் விரிவாவே அலசுவோம்.
தாராளமா. திருக்குறளோட அழகே அதுதான். பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையான சொற்கள் மாதிரி தெரியும், ஆனா அதுக்குள்ள மிக ஆழமான பெருண்மைகள் இருக்கும். இந்த குறளும் அப்படிதான். முதல்ல அந்த குறளை நாம கேட்போம். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார்.
மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். கேட்கவே ரொம்ப இதமா இருக்கு. இதோட பொருள் என்ன?
இதோட நேரடியான எளிய பொருள் என்னன்னா, தாமரை மலர் மாதிரி ஒரு தூய இடத்துல வீற்றிருக்கிற கடவுளோட சிறந்த திருவடிகளை யார் மனசால பற்றுகிறார்களோ.
மனசால பற்றுகிறது, அதாவது சரணடைகிறது.
ஆமா, யார் அவரை சரணடைகிறார்களோ அவங்க இந்த பூமியில மற்றவங்களை விட நீண்ட காலம், அதுவும் புகழோட வாழ்வாங்க அப்படிங்கிறது தான் பொருள்.
இந்த ஒவ்வொரு சொல்லுக்கும் ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கிற மாதிரி தோணுது எனக்கு. குறிப்பா மலர்மிசை ஏகினான்.
நல்லா கவனிச்சீங்க. ஆமா, அது ஒரு அழகான உருவகம். மலர்மிசை ஏகினான் அப்படின்னா பொதுவா தூய்மைக்கு அடையாளமா தாமரை மலர சொல்லுவாங்க. அந்த மலர் மேல அமர்ந்திருப்பவன்.
அது யார குறிக்குது? திருமால் அல்லது வேற யாராவதா?
பல உரையாசிரியர்கள் அதை திருமால், பிரம்மன் அல்லது அன்பும் கருணையும் உருவான ஒரு பரம்பொருள்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க முக்கியம் என்னன்னா அந்த தெய்வீக சக்தியோட மானடி.
மானடி, மாண்புமிக்க திருவடிகள்.
அதேதான், மாண்புமிக்க மேன்மையான திருவடிகள். வெறும் பாதங்கள்னு மட்டும் எடுத்துக்காம அந்த இறைவனோட அருள், அவரோட வழிகாட்டுதல் அப்படின்னு பொருள் கொள்ளணும்.
ஓஹோ, அப்போ அந்த அருளை, அந்த வழிகாட்டுதலை சேர்ந்தார்.
ஆமா, யார் அதை மனப்பூர்வமா பற்றுகிறாங்களோ, யார் தங்களை முழுமையா ஒப்படைக்கிறாங்களோ அவங்க தான் நீடு வாழ்வார்கள்னு குறள் சொல்லுது. எங்க இந்த சேர்த்தல், அதாவது சரணடைதல், இதுதான் ரொம்ப முக்கியமான கருத்து.
சரி, இந்த சரணடைதல், பக்தி, நம்பிக்கை இதெல்லாம் புரியுது. ஆனா இது எப்படிங்க ஒருத்தரோட ஆயுள நீட்டிக்கும்? அதுவும் குறள் ரொம்ப உறுதியா நீடு வாழ்வார்னு சொல்லுதே, உடம்புக்கும் மனசுக்கும் என்ன தொடர்புங்க? இதுதான் நிறைய பேருக்கு ஒரு ஆச்சரியமான கேள்வியா இருக்கும்.
நிச்சயமா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இங்க தான் குறளோட நுட்பமே இருக்கு. பாருங்க, இந்த குறள் சில விஷயங்களை நேரடியா இணைக்குது.
என்னென்ன விஷயங்கள்?
ஒன்னு, நம்பிக்கை, அதாவது ஃபேத். ஒரு உயர்ந்த சக்தி மேலேயோ இல்ல ஒரு நல்ல கொள்கை மேலேயோ வைக்கிற நம்பிக்கை.
சரி.
ரெண்டாவது, சரணடைதல், சரண்டர். அந்த சக்திக்கு தன்னை அர்ப்பணிக்கிறது, அதோட வழிகாட்டுதலை ஏத்துக்கிறது. மூணாவது, இதனால வர நல்வழி நடத்தல், ரைச்சஸ்னஸ். இந்த மூணு தான் ஒருத்தரோட வாழ்க்கையை நீடித்து அமைதியா அர்த்தமுள்ளதா மாத்தும் அடிப்படை சக்திகள்னு இந்த குறள் சொல்லுது.
இது எப்படி வேலை செய்யுது? கொஞ்சம் விளக்க முடியுமா?
சொல்றேன். இப்போ நீண்ட ஆயுள்னு சொன்னா நாம வெறும் வருஷங்களோட எண்ணிக்கையை மட்டும் நினைக்கிறோம் இல்லையா?
ஆமா, பெரும்பாலும் அப்படிதான்.
ஆனா வள்ளுவர் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே உடல் நலத்தோட மனநலத்தோட முக்கியத்துவத்தையும் வாழ்க்கையோட நோக்கத்தையும் சேர்த்து பார்க்கறாரு. நீடு வாழ்வார்னா வெறும் உடம்பு மட்டும் வாழறதில்ல, மனசும் நிறைவோட வாழணும்.
அப்போ மனசுக்கும் ஆயுளுக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா. பாருங்க, ஒருத்தருக்கு இறை நம்பிக்கை இருக்கு, இல்லனா ஒரு உயர்ந்த கொள்கை மேல அசைக்க முடியாத பிடிப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது எப்படி வேலை செய்யும்னா ஒரு உளவியல் கவசம் மாதிரி.
உளவியல் கவசமா? எப்படி?
வாழ்க்கையில எத்தனையோ ஏற்றத்தாழ்வுகள் வரும், துன்பங்கள், இழப்புகள் வரும். இதையெல்லாம் சந்திக்கிற மன வலிமையையும் பக்குவத்தையும் இந்த நம்பிக்கை கொடுக்கும்.
எல்லாம் ஒரு காரணத்தோட தான் நடக்குது, இல்லனா நம்மை காக்க ஒரு சக்தி இருக்கு அப்படிங்கிற எண்ணமா?
சரியா சொன்னீங்க. அந்த எண்ணம் வரும்போது தேவையில்லாத பதற்றம், மன அழுத்தம் இதெல்லாம் தானா குறையும். மன அழுத்தம் குறைஞ்சா அதோட நல்ல விளைவு உடல் நலத்திலையும் தெரியுங்கிறது இன்னைக்கு மருத்துவ ரீதியாகவும் ஏத்துக்கிட்ட உண்மைதானே?
ஆமா, அது உண்மைதான். மன அழுத்தம் குறைஞ்சா, நிம்மதி கிடைச்சா அது நீண்ட ஆயுளுக்கு ஒரு வகையில உதவலாம். ஆனா குறள் நிலமிசை நீடு வாழ்வார்னு மட்டும் சொல்லலையே. நீங்க விளக்கத்துல புகழுடன் வாழ்வார்கள்னு கூட சொன்னீங்க.
ஆமா.
இந்த சரணடைதல் மனநிலை எப்படி ஒருத்தருக்கு புகழ தேடி தரும்? நீண்ட ஆயுளோட புகழும் எப்படி சேரும்? இத கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
ரொம்ப அருமையா கவனிச்சீங்க. இதுதான் இந்த குறளோட இன்னொரு ஆழமான பரிமாணம். நீங்க சொல்ற மாதிரி நீடு வாழ்வாருங்கிறது வெறும் காலம் நீட்டிக்கிறது மட்டும் இல்ல, புகழோட ஒரு நிறைவோட வாழ்றதையும் குறிக்குது.
சரி.
சரணடைதல்னா வெறும் சாமியை கும்பிடுறது மட்டும் இல்ல. அதோட உண்மையான அர்த்தம் நான் எனதுங்கிற அந்த அகங்காரத்தை விடுறது. Letting go of the ego.
ஓ, அகங்காரத்தை விடுறது.
ஆமா. எப்போ ஒருத்தன் தன்னோட அகங்காரத்தை விடுறானோ அப்போ அவன்கிட்ட தன்னலம் குறையும், பொதுநலம் அதிகமாகும்.
அவன் செய்யற காரியத்துல ஒரு நேர்மை இருக்கும், மற்றவங்க மேல கருணை இருக்கும், அடக்கம் இருக்கும். இந்த குணங்கள் எல்லாம் இயல்பாவே சமுதாயத்துல ஒரு நல்ல பேரையும் மரியாதையும், அதாவது புகழையும் கொண்டு வந்து சேர்க்கும் இல்லையா?
ஆமா, அது சரிதான்.
இதுக்கு நேர்மாறா அகங்காரத்தோட செயல்படுறவங்க கொஞ்ச காலத்துக்கு ஜெயிச்ச மாதிரி தெரியலாம். ஆனா கடைசியில அவங்களோட தன்னலம் சார்ந்த செயல்கள் அவங்களுக்கு கெட்ட பேரை தான் தேடித்தரும். புகழுக்கு பதிலா இகழ்ச்சி தான் மிஞ்சும்.
ஆஹா, இறைவனோட திருவடிகளை சேர்றதுங்கிறது அகங்காரத்தை விட்டுட்டு அறவழியில நிக்கிறது.
மிகச்சரியா சொன்னீங்க. அறவழியில நிக்கிறவங்களுக்கு ஆயுள் நீள்றதோட புகழும் நிலைக்கும். இதுதான் வள்ளுவர் சொல்ல வர்ற கருத்து.
அப்படியென்றால் இந்த சரணடைதல் என்பது ஒரு செயலற்ற தன்மையா? எல்லாம் அவன் பார்த்துப்பான் அப்படின்னு சும்மா இருந்துற சொல்லுதான் இந்த குறள். அப்படி பார்த்தா முயற்சி, உழைப்பு இதுக்கெல்லாம் என்ன மதிப்பு? திருக்குறள் மத்த இடங்கள்ல முயற்சிய ரொம்ப வலியுறுத்துதே.
இல்ல இல்ல, அப்படி புரிஞ்சுக்க கூடாது. அது ஒரு தவறான புரிதல். இந்த சரணடைதல் சோம்பேறித்தனம் கிடையாது, செயலற்ற தன்மையும் கிடையாது.
அப்போ என்ன?
இது எப்படி சொல்றது, ஒரு விதமான செயல்பாட்டு ஞானம். அதாவது நம்ம கடமைகளை, முயற்சிகளை முழு ஈடுபாட்டோட செய்யணும். ஆனா அதோட பலன்கள் மேல ஒரு பற்று வைக்காம இருக்கணும்.
ஓ, கீதையில சொல்ற மாதிரி கர்மயோகம் மாதிரி.
ஆமா, கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஒரு கருத்து தான். எல்லாம் என்னால முடியுங்கிற அகங்காரத்தை விட்டுட்டு நான் என் கடமையை செய்யறேன், பலன் இறைவன் சித்தம் அப்படிங்கிற மனநிலையில செயல்படுறது.
சரிதான்.
இன்னொன்னு பாருங்க, இந்த அதிகாரத்தோட தலைப்பே நீத்தார் பெருமை. நீத்தார்னா யாரு? உலகப்பற்றுகளை விட்டவங்க, துறவிகள், ஞானிகள்.
ஆமா.
அவங்க சும்மா செயலற்று இருக்கிறவங்க இல்ல. அவங்க அகப்பற்று புறப்பற்று ரெண்டையும் விட்டவங்க. குறிப்பா அகங்காரம்ங்கிற அந்த பெரிய பற்ற விட்டவங்க. அப்படிப்பட்டவங்களோட பெருமையைத்தான் இந்த அதிகாரம் பேசுது.
அப்போ அந்த வழியில.
ஆமா, அந்த வழியில அகங்காரத்தை விட்டு இறை சிந்தனையோட அறவழியில நடக்கிறவங்க நீண்ட காலம் புகழோட வாழ்வாங்கன்னு இந்த குறள் சொல்லுது. இது முயற்சிக்கு எதிரானது இல்லவே இல்ல, அகங்காரத்துக்கு எதிரானது. சொல்லப்போனா அறவழியில் செய்யற முயற்சிக்கு இது துணை நிக்குது.
இப்போ ரொம்ப தெளிவா புரியுது. ஆக நீடு வாழ்வாருங்கிறது வெறும் வருஷக்கணக்கு இல்ல, அது புகழோட மன நிறைவோட அறவழியில வாழதையும் சேர்த்து சொல்லுது. சரி, இப்போ ஒரு முக்கியமான கேள்வி.
கேளுங்க.
இந்த அதிவேகமான உலகம், டெக்னாலஜி, போட்டி, இதுக்கெல்லாம் நடுவுல இந்த சரணடைதல் தத்துவத்தை எப்படிங்க நடைமுறைப்படுத்துறது? இது பிராக்டிக்கலா சாத்தியமா?
இது ரொம்பவே நடைமுறைக்கு உகந்த ஒரு தத்துவங்க. இதை ஏதோ மதச்சடங்கு அப்படின்னு மட்டும் பார்க்க தேவையில்லை. இது ஒரு மனப்பயிற்சி மாதிரி.
மனப்பயிற்சியா? எப்படி?
சில வழிகள் இருக்கு பாருங்க. ஒன்னு, எதிர்பார்ப்புகளை குறைக்கிறது. நாம செய்யற ஒவ்வொரு வேலைக்கும் இமயமலை அளவுக்கு பலனை எதிர்பார்த்து ஏமாந்து போறதை விட நம்ம கடமையை சரியா செய்யறதுல கவனம் வைக்கலாம்.
பலன் வந்தா சரி, வரலனாலும் நம்ம செயல் நிறைவா இருக்கும் அப்படிங்கிற மனநிலையா?
அதேதான். ரெண்டாவது, ஏத்துக்கிற பக்குவம். வாழ்க்கையில நடக்கிற எல்லாத்தையும் நம்மால கட்டுப்படுத்த முடியாது. சில விஷயங்கள் நம்ம கட்டுப்பாட மீறி நடக்கும்.
ஆமா, உண்மைதான்.
அதை எடுத்து போராடி மன அழுத்தத்தை அதிகமாக்குறதை விட நடந்ததை ஏத்துக்கிற பக்குவத்தை வளர்த்துக்கிறது. இதுவும் ஒரு வகையான சரணடைதல் தான்.
சரி, வேற என்ன?
மூணாவது, நன்றி உணர்வு. நம்மகிட்ட இருக்கிற விஷயங்களுக்கு, நமக்கு கிடைச்சதுக்கு நன்றி சொல்ற மனப்பான்மை. இது மனசுக்கு ஒரு நிறைவை தந்து தேவையில்லாத ஏக்கங்களை குறைக்கும்.
இது நல்ல விஷயமா இருக்கு.
நாலாவது, சேவை மனப்பான்மை. நான்கிறத தாண்டி மத்தவங்களுக்கு உதவணும்னு நினைக்கிறது. இது அகங்காரத்தை குறைச்சு மனசுக்கு ஒரு விதமான அமைதியையும் அர்த்தத்தையும் கொடுக்கும்.
ஓஹோ.
இது எல்லாமே ஒரு வகையில அகங்காரத்தை குறைச்சு ஒரு உயர்ந்த நோக்கத்தோட நம்மளை இணைக்கிற வழிகள் தான். இது மன அமைதியை தரும், உறவுகளை நல்லாக்கும், வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்கும். இதுவே மறைமுகமா நம்ம உடல் நலத்தையும் பாதுகாத்து நீண்ட நிறைவான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும்.
அப்போ நீங்க கேட்டலாம், இந்த குறள் சொல்ற மலர்மிசை ஏகிலான்றது ஒரு குறிப்பிட்ட மத கடவுளாதான் இருக்கணுமா? இல்ல ஒரு உயர்ந்த கொள்கை, ஒரு தத்துவம், ஏன் மனிதாபிமானம் மாதிரியான ஒரு கருத்தியலா கூட இருக்கலாமா?
நிச்சயமா இருக்கலாம். அது மிகச்சரியான பார்வை. வள்ளுவர் பொதுவா எந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தையும் முன்னிறுத்தி பேசுறதில்ல. மலர்மிசை ஏகினான் என்பதை அவரவர் நம்பிக்கைக்கேற்ப நீங்க ஒரு பரம்பொருளா பார்க்கலாம், இயற்கையின் சக்தியா பார்க்கலாம், இல்லனா ஒரு உன்னதமான கொள்கையா கூட கொள்ளலாம்.
முக்கியம் வந்து அந்த சரணடைதலாம்.
ஆமா, முக்கியம் என்னன்னா தன்னோட சின்ன அறிவையும் அகங்காரத்தையும் தாண்டி ஒரு உயர்ந்த ஒன்று ஏத்துக்கிட்டு அதோட வழிகாட்டுதலின்படி அறநெறியில வாழ்றது. அந்த சேர்ந்தாருங்கிற நிலை தான் முக்கியம். அந்த இணைப்பு, அந்த அர்ப்பணிப்பு.
சிந்தனையுடன். ஆக இத சுருக்கமா சொல்லணும்னா, இந்த ஒரு குறள் நமக்கு என்ன சொல்லுதுன்னா,
நம்ம அகங்காரத்தை கொஞ்சம் குறைச்சுக்கணும்.
ஒரு உயர்ந்த சக்தி மேலேயோ இல்ல ஒரு கொள்கை மேலேயோ நம்பிக்கை வைக்கணும். அதோட வழியில அறநெறியில நடக்கணும்.
சரி.
அப்படி நடந்தா மனசுக்கு அமைதி கிடைக்கும். இந்த அமைதி மன அழுத்தத்தை குறைக்கும். நம்மள நல்ல செயல்கள் செய்ய வைக்கும்.
ஆமா.
இதனால சமூகத்துல நமக்கு நல்ல பேரும் புகழும் கிடைக்கும். இந்த அமைதியான அறம் சார்ந்த புகழோடு கூடிய வாழ்க்கை அதுவே நீண்ட நிறைவான வாழ்க்கையா அமையும். இதுல ஆன்மீகம், உளவியல், வாழ்வியல் முழு இணையுது இல்லையா?
ரொம்ப அழகா தொகுத்து சொன்னீங்க. ஆமா, இங்க நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி வருது.
சொல்லுங்க.
ஆழ்ந்த குரல்ல கேட்பவரை நோக்கி, 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன இந்த ஞானம் இன்னைக்கு இருக்கிற இந்த டிஜிட்டல் யுகத்துல, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வளர்ந்து வர்ற காலத்துல, மன அழுத்தம் அதிகமாயிட்ட இந்த சூழல்ல எந்த அளவுக்கு பொருந்துதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி.
ஒரு உயர்ந்த சக்தி மேலேயோ இல்ல ஒரு கொள்கை மேலேயோ வைக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கைங்கிறது மனுஷனோட அடிப்படை தேவைகள்ல ஒன்னா, இல்ல காலப்போக்குல அது தேவையாத்து போன ஒன்னா? இந்த குறள் சொல்ற சரணடைதல் தத்துவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது உங்க வாழ்க்கையோட எப்படி பொருந்தது?
இது நிச்சயமா நாம ஒவ்வொருத்தரும் ஆழமா யோசிக்க வேண்டிய விஷயம்தான். அந்த நம்பிக்கை ஒரு மதமா இருக்கலாம், ஒரு தத்துவமா இருக்கலாம், இயற்கையா இருக்கலாம், ஏன் நம்ம சக மனிதர்கள் மேல வைக்கிற அன்பா கூட இருக்கலாம்.
இருக்கலாம்.
ஆனா ஏதோ ஒண்ணு மேல, நம்மள விட உயர்ந்த ஒண்ணு மேல வைக்கிற அந்த பிடிப்பு வாழ்க்கையில வர்ற புயல்களுக்கு நடுவுல ஒரு நங்கூரம் மாதிரி செயல்படுதுங்கிறது மட்டும் உண்மை போல தெரியுது.
ஆமா, அந்த நங்கூரம் தான் மன அமைதிக்கும் அது வழியா புகழுக்கும் நீண்ட ஆயுளுக்கும் காரணமா அமையலாம்னு இந்த தமிழ் மறை சொல்லுது.
சற்று நிறுத்தி அழுத்தமாக, மலர் போன்ற ஒரு தூய்மையான மனசுல மலர்ற நம்பிக்கை, ஒருவேளை அதுதான் காலத்தை வெல்லும் ரகசியத்தோட திறவுகோலா இருக்குமோ? நீங்க சிந்திச்சு பாருங்க.